கடலூர் மக்களவைத் தேர்தலில் களம் காணும் பாமக வேட்பாளர் இயக்குநர் தங்கர்பச்சான் பரப்புரைக்கிடையே கால்நடைக்கு வைக்கோல், தண்ணீர் வைத்து பசியாற்றிய காட்சி நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. பண்ருட்டியை சுற்றியுள்ள ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் பாமக வேட்பாளர் தங்கர்பச்சான் கூட்டணி கட்சியினருடன் சென்று வாக்கு சேகரித்தார். சென்ற இடமெல்லாம் பெண்கள் ஆரத்தி எடுத்தும் இளைஞர்கள் வண்ண காகிதங்களை தூவியும் உற்சாகமாக வரவேற்றனர். பண்ருட்டி அருகே உள்ள சின்ன சோமக்கோட்டை கிராமத்தில் பசுமாட்டுக்கு வைக்கோல் மற்றும் தண்ணீர் வைத்தும் அவர் பசியாற்றினார். அப்போது கடந்த கால விவசாய வாழ்க்கையை தங்கர்பச்சான் நினைவு கூர்ந்தார்.
வெள்ளை மாடை நான் வளர்ப்பேன், கருப்பு மாடை எங்கள் அண்ணன் வளர்ப்பார். அந்த வெள்ளை மாடு, வளர்க்கப்பட்ட வெள்ளை மாடு ஒரு வறுமையால் விற்கப்படும். இருபத்தஞ்சி ஆண்டுகளுக்கு கழித்து கொம்புலாம் உடஞ்சி போய் நலிஞ்சு போய் ஒரு ஒரு வ வண்டி இழுத்துட்டு போயிட்டு இருப்போம் ஒரு நாள். அப்போ எனக்கு அது தெரியாது. ஒரு இடத்துல மாடு வண்டி அந்த அந்த வண்டி சிக்கிக்கிட்டு இருக்கும்போது இவன் போய் தள்ளி விடுவான். தள்ளி விடும்போது அந்த மாடு வந்து இவன் கையை நக்கி விடும். அப்போ தான் இவனுக்கு தெரியும் இதுதான் அந்த தன்னோட வெள்ளை மாடு அப்படின்னு.
மயிலாடுதுறை பாமக வேட்பாளர் மா க ஸ்டாலின் மணல்மேடு, திருவாலப்புத்தூர், ராதாநல்லூர் உள்ளிட்ட பகுதிகளில் வாக்கு வேட்டையாடினார். மயிலாடுதுறையில் மருத்துவமனையும் சீர்காழியில் சட்டக் கல்லூரியும் கொண்டு வருவதுடன் கொள்ளிடம் ஆற்றில் தடுப்பணைகள் கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் வாக்குறுதியளித்தார்.
மருத்துவக் கல்லூரியை மயிலாடுதுறைக்கு கொண்டு வருவோம். அதேபோல் சீர்காழி சட்டமன்ற தொகுதியில் நம்ம வீட்டு பிள்ளைகள் சட்டம் பயில்வதற்கு சட்டக்கல்லூரி அமைப்போம். அதேபோல் கொள்ளிட ஆற்றில் பல ஆண்டுகளாக எங்களுடைய தலைவர் மருத்துவர் சின்னையா அவர்கள் போராடி வருகின்ற தடுப்பணைகளை மூன்று கிலோமீட்டருக்கு தொடர்ந்து கட்டுவோம்.
புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவிலில் வழிபாடு செய்த பின்னர் அங்கிருந்த கடை ஒன்றில் தலையாட்டி பொம்மையை விற்பனை செய்து அவர் வாக்கு சேகரித்தார். பூவிற்கும் மூதாட்டியின் பாதங்களில் விழுந்து மா க ஸ்டாலின் ஆசி பெற்றார். சேலம் தொகுதி பாமக வேட்பாளர் அண்ணாதுரை கொண்டலாம்பட்டி, காட்டூர், அன்னதானப்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் மாம்பழம் சின்னத்துக்கு வாக்கு சேகரித்தார். தியாகதுருகம் பகுதியில் கள்ளக்குறிச்சி தொகுதி பாமக வேட்பாளர் தேவதாஸ் ஆதரவு திரட்டினார். கல்வராயன் மலையில் கடுக்காய் தொழிற்சாலை அமைக்கப்படும் என அவர் வாக்குறுதியளித்தார்.
கடுக்காய் தொழிற்சாலை நான் ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல பார்லிமெண்ட் மெம்பரா இருக்கும்போதே அந்த பிரச்சனை வந்தது. ஆனா அதுக்கப்புறம் அது வந்திருக்கும் நான் எதிர்பார்த்தேன். ஆனா இது வரைக்கும் எதுவுமே நடக்கல. அது நான் மலைவாழ் மக்களுக்கு, அது கல்ராயன் மலையில அது முக்கியம். பெரிய கல்ராயன் மலையா இருந்தாலும் சரி, சின்ன கல்ராயன் மலையா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு அந்த ஃபேக்டரி கண்டிப்பா நான் ஏற்படுத்தி கொடுப்பேன். அதுக்கு மத்திய அரசுல நான் நிச்சயமா போராடுவேன்.
காஞ்சிபுரத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி தேர்தல் அலுவலகத்தை முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் சக்தி கமலாம்பாள் திறந்து வைத்தார். இந்நிகழ்வில் காஞ்சிபுரம் மேற்கு மாவட்ட செயலாளர் மகேஷ்குமார், மாவட்ட தலைவர் உமாபதி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.